முதலில் தலைப்புச் செய்திகள். நாமலுக்கு 3 வீத வாக்குகள், மஹிந்த மேடையேறக்கூடாது என்கிறார் கம்மன்பில. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்தால் வரி அதிகரிக்கப்படும் என அறிவிப்பு. தீர்ந்து போயுள்ள கடவுச்சீட்டு அச்சிடும் புத்தகங்கள், ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பிய அதிகாரி. ஊழியரை அடித்துக் கொலை செய்த கடை உரிமையாளர், கொழும்பில் பரபரப்பு சம்பவம். இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தினமும் கப்பல் சேவை, சேவை நேரமும் வெளியானது. 22 பேரால் துஷ்பிரயோகத்துக்குள்ளான மாணவிக்கு வந்த அச்சுறுத்தல் தொலைபேசி அழைப்பு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. நாட்டின் சுபிட்சத்தை இலக்காக கொண்டு செயற்படுவதற்கு பதிலாக பசிலின் சிந்தனையை செயற்படுத்தியமையினால் கோட்டாபய ராஜபக்ஷ தனது குடும்பத்துடன் பகைமையை வளர்த்துக் கொண்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில விசனம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு 3 வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுவது சவாலான விடயம் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சமூகத்தில் பெரும் மரியாதை இருப்பதாகவும் அதனால் அந்த மரியாதையை காப்பாற்றும் வகையில் அவர் அரசியல் மேடைகளுக்கு வரக்கூடாது எனவும் கம்மன்பில எடுத்துரைத்துள்ளார். மேலும் இந்த நாட்டின் அரசியலிலிருந்து பெருமிதத்துடன் மஹிந்த வெளியேற வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள் எனவும் அவர் கூறியுள்ளார். இதே நேரம் தற்போதைய ஜனாதிபதி அரச அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களே ஜனாதிபதியின் ஆலோசகர்களாகவும் ஆளுநர்களாகவும் உள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ජාතික ජන බලවේග හැමදාමත් මේ රටේ සියලු සංස්කෘතීන්ට ගරු කරන, මේ සියලු සංස්කෘතීන් ආරක්ෂා කරලා පෝෂණය කරන්න ඕන කියන ස්ථාවරයක ඉන්න දේශපාලන ව්‍යාපාරය.
இந்நிலையில் ரணில் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு உல்லாசங்களை அனுபவித்து வருகின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். ஊழலில் ஈடுபட்டவர்களிடமே நாட்டை மீண்டும் கையளிக்காமல் சரியான தீர்க்கமான முடிவை எடுக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
හොරු එක්ක ඩීල් නැත, හොරු එක්ක සම්බන්ධකම් නැත, වරදාන වලට වරප්‍රසාද වලට මන්ත්‍රීකම් විකුණන යුගය, මන්ත්‍රීකම් අලෙවි කරන යුගය නතර කරන දවස අත ළඟයි කියන එක මං ඔබ සියලු දෙනාටම ප්‍රකාශ කරනවා.
இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்துள்ளதாக வெளியான செய்தி பொய்யானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளர் SM Marikkar தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியுடன் கூட்டு சேர்வதற்கோ அல்லது அவ்வாறான ஆதரவை பெறுவதற்கோ தேவை இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சில ஊடகங்களில் தாம் தொடர்பில் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் மைத்ரிபால சிறிசேன தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்தால் வாகன இறக்குமதி வரியையும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வாழ்க்கை செலவை கருத்திற்கொண்டு வாகன இறக்குமதிக்கான வரிகளை வருடாந்தம் திருத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணக்கத்தினை தெரிவித்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் வரிகள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்க விகிதத்தின் காரணிகளுக்கு ஏற்ப இந்த வரி திருத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அத்தியாவசிய வாகனங்களை மாத்திரம் முதலில் இறக்குமதி செய்வதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதேவேளை தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்தால் வெளிநாட்டு கையிருப்பு பாதிக்கப்படாத வகையில் 1000த்திற்கும் குறைவான என்ஜின் திறன் கொண்ட சிறிய அளவிலான வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடவுச்சீட்டு அச்சிடுவதற்கான புத்தகங்கள் தீர்ந்துவிட்டதால் தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 250ஆக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் திகதி மற்றும் நேரத்தை முன்பதிவு செய்து வரும் 30 கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அக்டோபர் மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதால் இந்த ஆண்டுக்கு தேவையான கடவுச்சீட்டு அச்சிடுவதற்கான புத்தகங்கள் வாங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஜூலையில் அறிமுகப்படுத்தப்படவிருந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டு அக்டோபர் வரை தாமதமானதால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவதை முடிந்தவரை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தினமும் சுமார் 1300 கடவுச்சீட்டுகள் அச்சிடப்பட்டாலும் தற்போது அது 250 முதல் 300 வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவசர தேவை இல்லாவிட்டால் அக்டோபர் மாதம் வரை கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை மேற்கொள்ள வேண்டாம் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அர்ஷ இலுக்பிட்டிய அண்மையில் அறிவித்திருந்தார். இதனால் ஏற்பட்டுள்ள மன அழுத்த சூழ்நிலை காரணமாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவத்தை பகுதியில் ஊழியர் ஒருவரை தாக்கி கொலை செய்த கடை உரிமையாளர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று காலை வெள்ளவத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு 13 ஜம்பட்டா தெருவில் வசிக்கும் 46 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபருக்கும் கடையின் உரிமையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் கலுபோவிலை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கடையின் உரிமையாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வெள்ளவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதானவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அடுத்ததாக we round up.
இந்திய இலங்கை கப்பல் சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பல் நேற்றைய தினம் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. 41 பயணிகளுடன் குறித்த கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைந்தது. காங்கேசன்துறையை வந்தடைந்த கப்பலையும் பயணிகளையும் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். சிவகங்கை என்ற பெயரில் புதிய பயணிகள் கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காலை புறப்பட்டு காங்கேசன்துறைக்கு பிற்பகல் வந்தடைந்தது. தொடர்ந்து கப்பல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டு இன்றைய தினம் காலை புறப்பட்டு பிற்பகல் நாகப்பட்டினம் துறைமுகத்தை சென்றடைந்தது. இக்கப்பல் சேவை 18ஆம் திகதியிலிருந்து நாள்தோறும் நாகப்பட்டினத்திலிருந்து காலை 8 மணிக்கும் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் 2 மணிக்கும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பூண்டுலோயா கீழ்பிரிவு தோட்டத்தில் நேற்றிரவு 8 மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளன. அது மட்டுமன்றி குறித்த தீ விபத்து காரணமாக லயன் தொகுதியில் அமைந்திருந்த 20 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த 20 குடும்பங்களைச் சேர்ந்த 70 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லை.
அதனையடுத்து பூண்டுலோயா போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததுடன் சுமார் 2 மணித்தியாலங்களுக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் பூண்டுலோயா போலீசார் நுவரெலியா போலீஸ் கைரேகை அடையாள பிரிவுடன் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை புலிகள் அமைப்பினர் யுத்த காலத்தில் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை மறைத்து வைத்திருப்பதாக சந்தேகித்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபனின் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை மேற்கொண்டனர். பல மணி நேரம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போதும் ஆயுதங்களோ அல்லது வேறு எதனையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் உள்ள காட்டு யானைகள் பற்றிய கணக்கெடுப்பை இலங்கையின் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் மேற்கொள்ள உள்ளது. இதற்காக நாடு முழுவதும் 3130 கணக்கெடுப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கை துண்டிக்கப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த மாதம் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு நெடுநேர சிகிச்சையின் பின்னர் மீண்டும் கை வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளது. இந்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதோடு சிகிச்சைகள் முடிவடைந்து குறித்த நபர் வீடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் நேற்று மாலை பெய்த கடும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கொழும்பில் பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தமையினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். நாட்டில் உள்ள 4 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டிடம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் முன்கூட்டிய மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இன்று அதிகாலை 5 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி காலி, மாத்தறை, ரத்னபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குற்றம் நடந்தது என்ன? மொனராகல தனமல்வில பிரதேசத்தில் 22 நபர்களால் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 16 வயது மாணவிக்கு மர்ம அழைப்பொன்று வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் போலீஸ் தலைமையகத்தின் போலீஸ் அத்தியட்சகர் தாம் என கூறி மாணவியை அழைத்து வாக்குமூலம் பெற முயற்சிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவரது பெற்றோர் செய்த முறைப்பாட்டிற்கமைய போலீஸ் தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலும் 4 பாடசாலை மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பின்னர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை 22 ஆகும். அவர்களில் 15 பேர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தை ஆதரித்த பெண் ஒருவரையும் மேலும் 3 மாணவர்களையும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மொனராகலை கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 16 வயது மாணவி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் 19 வயது காதலன் கடந்த 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 16 வயதுடைய மாணவி ஒருவரே இவ்வாறு துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுடைய காதலனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். புறக்கோட்டை ஐந்துலாம்பு சந்தி தெருவில் அமைந்துள்ள களஞ்சிய சாலை ஒன்றிலிருந்து மனித பாவனைக்கு தகுதியற்ற 1000 கிலோகிராம் பருப்பு கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது பிரபல உணவு இறக்குமதி நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலிருந்து குறித்த பருப்பு கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோதனையின் போது பருப்பு கையிருப்பில் இருந்து பூஞ்சை அகற்றப்பட்டு மீண்டும் பதப்படுத்தப்பட்டு சந்தைக்கு அனுப்புவதற்காக பொதி செய்யப்பட்டு கொண்டிருந்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த பருப்பு கையிருப்புகளை நுகர்வோர் அதிகார சபை கைப்பற்றியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்து வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளது. 30 லட்சம் ரூபாய் பெறுமதிமிக்க ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருளை விநியோகம் செய்து வந்த குறித்த சந்தேக நபர்கள் கல்முனை மாநகரில் உள்ள உல்லாச விடுதியொன்றில் வைத்து நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் பகுதியில் சுமார் 1,30,00,000 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்ற 3 கஜமுத்துக்களுடன் மூவர் நேற்றிரவு புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கஜமுத்துக்களையும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக புத்தளம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாக புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இதன்போது தெரிவித்தனர். இலங்கையைச் சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்றும் நாளையும் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தரப்பு முன்னெடுக்கவிருக்கும் ரகசிய நடவடிக்கை குறித்து கசிந்த தகவலால் இஸ்ரேல் தற்போது கலக்கத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா படைகளிடமிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் இஸ்ரேலின் முதன்மையான உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை படுகொலை செய்ய இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அமைச்சர்கள், உளவுத்துறை அதிகாரிகள், முன்னாள் அல்லது தற்போதைய இராணுவ அதிகாரிகள், சின்பெத் அல்லது மொசாட் அமைப்பில் இடம்பெற்றுள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் பிரபலமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பட்டியலிடப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இதனையடுத்து கலக்கமடைந்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை உளவு அமைப்பான சின்பெட்டின் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரான் மற்றும் அதன் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லாவிடமிருந்து தாக்குதல் ஒன்றை எதிர்பார்த்து தங்களை தயார்படுத்தி வரும் நிலையிலேயே படுகொலை தொடர்பான எச்சரிக்கை கசியவிடப்பட்டுள்ளது.
ஜூலை 31ஆம் தேதி தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே படுகொலைக்கு பழி தீர்க்கப்படும் என இஸ்ரேல் சபதம் எடுத்திருந்தது. இதனிடையே இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர்களிடம் இந்த விவகாரம் குறித்து விவாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் முன்னெடுக்கும் என்றால் மேற்கத்தைய நாடுகள் உதவ முன்வரும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் தாக்குதலை முன்னெடுக்கும் என்றால் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு மட்டுமல்ல, ஈரானின் முக்கியமான பகுதிகளை தாக்கவும் நட்பு நாடுகள் இணைந்து செயற்படும் என எதிர்பார்ப்பதாக இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாக தகவல் கசிந்தாலும் வியாழக்கிழமை இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் முன்னெடுக்க வாய்ப்பு என அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தாலும் ஈரான் தரப்பில் மொத்த நடவடிக்கைகளையும் ரகசியமாக வைத்துள்ளனர் என்றே கூறப்படுகிறது. மட்டுமன்றி இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தொடுத்த ஏவுகணை தாக்குதலை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Mpox has been reported in the Democratic.
Mpox அல்லது குரங்கம்மை பாதிப்பை உலகளாவிய சுகாதார அவசர நிலை என உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ள நிலையில் இந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்க 4 வழிகளை அறிவுறுத்தியுள்ளனர். கொங்கோ மற்றும் பிற ஆப்பிரிக்க நாடுகளில் எம்பாக்ஸ் அல்லது குரங்கம்மை பரவல் மிக வேகமாக அதிகரித்துள்ளதை அடுத்து உலக சுகாதார ஸ்தாபனம் உலகளாவிய சுகாதார அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ளது. அத்துடன் மேலும் பரவாமல் தடுக்க உடனடி நடவடிக்கை தேவை என்பதையும் வலியுறுத்தியது.
The Emergency Committee met and advised me that, in its view, the situation constitutes a public health emergency of international concern. I have accepted that advice.
இந்த நிலையில் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே முதல் முறையாக ஸ்வீடனில் ஒருவருக்கு எம்பாக்ஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்ட தகவல் வெளியானது. இதனையடுத்து ஐரோப்பா முழுவதும் உள்ள சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் எம்பாக்ஸ் காற்றில் பரவும் வியாதி அல்ல என்பதால் கோவிட் போன்று அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் நிபுணர்கள் நம்பிக்கை அளித்துள்ளனர். ஆனால் உடல் ரீதியான தொடர்பாடல், பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருக்கமான நடவடிக்கைகளால் மூச்சை சுவாசிப்பதால் எம்பாக்ஸ் தொற்றிக்கொள்ளும் ஆபத்து உள்ளது என்பதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எம்பாக்ஸ் தொற்றானது பொதுவாக வெளிப்படையான தோல் புண்களை ஏற்படுத்துகிறது. இது நெருங்கிய தொடர்பை தவிர்க்க ஊக்கப்படுத்தலாம். இந்த நிலையில் எம்பாக்ஸ் பாதிப்பை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை சுகாதார நிபுணர்கள் பட்டியலிட்டுள்ளனர். எம்பாக்ஸ் பாதிப்பால் ஏற்பட்டுள்ள புண்களுடன் கூடிய நபர்களுடன் நெருக்கமான தொடர்பை தவிர்க்கலாம். தனிப்பட்ட பயன்பாட்டிற்கான பொருட்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கலாம். அத்துடன் உடல் சுத்தமாகவும் நல்ல சுகாதார நடைமுறைகளையும் பராமரிக்க வேண்டும். அடிக்கடி கைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து ஐரோப்பாவுக்கு எம்பாக்ஸ் பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாகவே சுகாதார நிபுணர்கள் அஞ்சுகின்றனர். சீனாவில் கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்ட போது சில நூறு என கூறப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை ஒரே வாரத்தில் பல ஆயிரங்கள் என அதிகரித்தது. ஆனால் எம்போக்ஸ் விடயத்தில் அப்படியான ஆபத்து இல்லை என்றே நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். 2022இல் எம்போக்ஸ் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உலகம் முழுவதும் 1 லட்சம் எனவும் இதில் 200 பேர் மட்டுமே சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளது. 2022இல் மட்டும் 70 நாடுகளில் எம்போக்ஸ் உறுதி செய்யப்பட்ட போதும் துரித நடவடிக்கைகள் மற்றும் தடுப்பூசியால் கட்டுப்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.